வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு கட்டிங்கும் பார்க்க போகிறது இல்லைங்க, ஸ்டிச்சிங்கும் பார்க்க போகிறது இல்லை. நமக்கு தையல் தெரிஞ்சிருந்தா நம்ம என்ன மாதிரி டிசைன் எல்லாம் நம்மளே வீட்டில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்டில் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்துச்சுங்க. அந்த மேரேஜுக்கு நாங்கள் பட்டு சாரியெல்லாம் நிறையா எடுத்திருந்தோம். எங்கள் மருமகளுக்காக நான் வந்து ரெண்டு சாரீக்கு நான் டிசைன் ப்ளவுஸ் பண்ணியிருந்தேன். அந்த டிசைன் தான் என்னென்னு இன்றைக்கி இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இப்போ இந்த பட்டு சாரீ ஒன்று எடுத்திருந்தேங்க. இது வந்து ரிசப்ஷனுக்காக எடுத்திருந்தோம். இது பார்த்திங்களா, நல்லா பேரட் க்ரீன் கலருங்க, சூப்பராக இருந்துச்சு. கோல்டன் கலரில் ஃபுல்லாக மாதிரி இருக்கும். எல்லாமே க்ரீன் கலர், இந்த பேரட் க்ரீன் சூப்பராக இருக்கும். முந்தி பார்த்திங்களா இந்த கலரில் இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனுங்க. க்ரீன் வித் இது என்ன கலர் சொல்கிறது, ஒரு ஆரஞ்சு கலரா பீச் கலரா என்ன கலரு, சூப்பரான கலருங்க. இந்த கலரில் தான் ப்ளவுஸ் இருந்துச்சு. இந்த ப்ளவுஸுக்கு நான் என்ன டிசைன் பண்ணேன்னு உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க இந்த ப்ளவுஸு. இது வந்து சும்மா பிளெயினாக தான் இருந்துச்சு. இந்த பார்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிசைன் தான் கையிலையும் இருந்துச்சு பாருங்கள். நான் வந்து இதுக்கு ஒரு ஆரிய ஒர்க் பண்ணியிருக்கேன். போட் நெக் வச்சுங்க. இந்த மாதிரி இங்கே ஒரு ஹோல் கொடுத்துருந்தேன். அதுக்கு வந்து நெட்டு கொடுத்துருந்தேங்க. ரவுண்டாக வெட்டி நெட்டு கொடுத்துருந்தேன். இப்போ என் ஃப்ரெண்டு வந்து ஒரு ஆரிய ஒர்க் யூனிட் அவங்க வச்சுருக்காங்க. அவங்கக்கிட்ட கொடுத்து தான் நான் எப்போவுமே போடுவேன். இதுவுமே அவங்கக்கிட்ட கொடுத்து தான் போட்டேன். சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அவங்க என்னோடய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னா இது நைட் ஃபங்க்ஷன்னால கொஞ்சம் கிளிட்டரிங்காக இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தேன். அதனால் ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. நான் வந்து முடியல மாட்டுங்கிறதுனால ஜர்தோசி சமிக்கி எல்லாமே எதுவும் வேண்டான்ட்டேங்க. அதனால் சுகர் பீட்ஸும் இந்த மாதிரி பாருங்கள், திலகம் ஸ்டோன்ஸும் வச்சு சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். போட் நெக்கு வித்து பாருங்கள் இந்த ஹோல் வச்சு அங்கே எல்லாமே இந்த மாதிரி பீட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம் இந்த மாதிரி பாருங்கள், இந்த சின்ன இந்த மாதிரி பிளெயினாக இருக்கிற இடத்துக்கு எல்லாமே இது மாதிரி பீட்ஸ் வச்சு ஒரு கம்மல் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டு சைடுமே அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இது பேக் சைடுங்க இந்த மாதிரி இருக்குது. ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டும் உங்களுக்கு ஒன் சைடு போட்டிருக்காங்க. அதே மாதிரி கை பார்த்தீங்கன்னா கையில் இந்த சாரீ டிசைன் தான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி சாரீ டிசைன் வருது இல்லைங்களா, அதே டிசைன் தான் உங்களுக்கு அப்படியே அவங்க எம்ப்ராய்டரி போட்டிருக்காங்க, ஆரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது பேக் சைடு எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள், பிடிச்சிருக்கா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து கை பார்த்தீங்களா சூப்பராக இருக்கும்.
பார்த்தீங்களா, இதுதான் உங்களுக்கு அந்த டிசைன் ப்ளவுஸு. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
அந்த ப்ளவுஸ் போட்ட உடனே இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்க. இப்போ பேக் நெக் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்லா கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட்டும் பாருங்கள், அந்த ஸ்லீவ் த்ரீ ஃபோர்த்து ஸ்லீவ் வைக்கவும் சூப்பராக தான் இருக்குது. அதுவுமே இன்னொரு ப்ளவுஸு நான் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேங்க. மீண்டும் நம் தமிழ் வாசனையோடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.